பெருசா ஒண்ணு விஷயம் மாற போறது இல்ல. குற்றவியல் சட்டங்களை தவிர்த்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அந்த இடத்துல வேற ஆள் உட்கார்ந்திருப்பாரு. இந்த இங்க என்ன நடக்குது அது நாளைக்கு நடக்கும். இது அதுல ஒரு விஷயம் அடிப்படை விளங்கணும் ஃபர்ஸ்ட். அதனால மார்க்க விஷயத்திற்கு தான் அந்த வசனம் பேசுகிறதுங்கிற ஃபர்ஸ்ட் விளக்கணும். ரெண்டாவது, நீங்க ஆட்சியை உண்டாக்கணும் ஆட்சியை உண்டாக்கணுங்கிறீங்களே, ஆட்சியை உண்டாக்கணும் என்ற ஒரு சித்தாந்தம், ஒரு கொள்கை Quran ல அதுல இருக்கான். ஆட்சி உண்டாக்குங்க, கட்டளை இருந்தா தான் நீங்க செய்யணும். எந்த இடத்துல Quran ல நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஏன் நீங்கள் ஒரு ஆட்சி உண்டாக்காம இருக்கிறீங்க, அதுக்கேன் பாடுபடாமல் இருக்கிறீர்கள், அதுக்கேன் உழைக்காமல் இருக்கிறீர்கள் அல்ல எங்கேயாவது கேட்டிருக்கானா? அல்லாவும் ரசூலும் கடமையை கட்டளையாக்காத ஒரு காரியத்தை அவனுடைய மார்க்கத்தின் பேரால் நீங்க எப்படி செய்யலாம்? ஒரு ஆயத்தை எடுத்து காட்ட நம்ம செய்வோம். Islam ஆட்சி உண்டாக இல்லையா, ஏன் உங்களுக்கு காத்துக் கொண்டிருக்கிறீர்கள், என்ன அல்லாஹ் கேட்கிறான்ல. அப்படி கேட்கக்கூடிய அல்லாஹ் வந்து ஏன்பா கவர்மெண்ட் உண்டாக்காம இருக்குன்னு கேட்கிறானா? இல்ல. ஏன் கேட்கலன்னு கேட்டா, கவர்மெண்ட் உண்டாக்குறது வந்து உத்தரவு போட்டுலாம் உண்டாக்கல. உத்தரவு உண்டாக்கணும் உண்டாக்குறீங்களா? முதல்ல எங்க உண்டாக்குறீங்களோ அங்க உள்ள மக்களை வென்றெடுக்கணும். எப்படி உண்டாகும்? ஒரு நாட்டுல இஸ்லாமிய ஆட்சி உண்டாகிறதா இருந்தா எப்படி உண்டாகும்? முஸ்லீம்கள் ஆட்சி வேண்டா உண்டாக்க முடியும். முகலாய மன்னர்கள் உண்டாக்குனாங்க. உண்டாக்கி என்ன பண்ணாங்க? அவங்க வந்து பசுவா இருக்காங்க, இவங்க கூட போன சட்டத்தை அவங்க போட்டாங்க. இவங்க கூட போன தயங்குற சட்டத்தை செஞ்சாங்க, அவங்க போட்டாங்க. ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்காக வேண்டி நம்ம சிறுபான்மை பெரும்பான்மையை ஆள்றோம், அவங்க இப்ப ஏத்துட்டாங்கன்னா நம்ம ஒண்ணுமே முடியாது. அதுக்காக என்ன பண்ணாரு? மௌனுக்கு வசியத்து பண்றாரு பாபர் ஹுமாயூனுக்கு. என்ன வசியத்து பண்றாரு? நீ மாட்டை அறுத்துறாத, மாடு இந்துக்களுக்கு தெய்வமா நினைக்கிறாங்க, அறுத்தெல்லாம் எதிர்த்துவாங்க, நம்ம ஆட்சி நினைக்காது அப்படின்னு சொல்லி மௌனுக்கு வசியத்து பண்றாரு. யாரு? பாபர் நாமாவோட பாபர் எழுதி வச்சுக்கிறாரு. இதை நம்ம வேற டாபிக் மாதிரி பேசிட்டு இருக்கோம். பாபர் அப்படி மனச்சார்பு கடைபிடிச்சாரு. இதை கடைபிடிக்கிறதுக்கு ஒரு இஸ்லாமிய முஸ்லிம் உதாரணமான இதை செய்யறதுக்காக வேண்டி மாடு இருக்காதுங்கிறதுக்காக நீங்க ஆட்சி பிடிக்க போறீங்களா? இது என்ன அவன் எந்த அதை சட்டம் கொண்டு வராம இருக்கிறான்னு. இன்னைக்கு பாபர் கொண்டு வந்த சட்டத்தை இது சங் பரிவாரம் கொண்டு வரல, பாபர் கொண்டு வந்த சட்டத்தை முஸ்லீம் உட்கார்ந்து ஒன்னா கொண்டு வந்திருக்கலாம். அப்ப என்ன பண்ண முடியும்? நீங்க எல்லாம் உட்கார்ந்து ஒண்ணும் பண்ண இல்லை. அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, முஸ்லீம் அல்லாதவர்களுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடாது என்று அந்த சித்தாந்தம் முதல் அடிப்படையிலேயே தவறுங்கிறத என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் விளங்கிக்கிறணும். அடுத்த ஒண்ணு கேட்டீங்க.
அதை தெரியப்படுத்துறது வந்து உங்க மூலியமா தான் வந்து தெரியப்படுத்துறீங்க.
அதாவது 13 வருஷமா அவங்க Dhava பண்ணிட்டு இருக்காங்க.
சரி கேளுங்க. சரி, அப்ப ஆட்சி அமைக்கிறதுக்காக நாங்கள் பாடுபடுறோம் என்ற சித்தாந்தம் இருக்கு பாருங்க, அது மார்க்கத்தில் இல்லைன்னு முதல்ல விளங்கிக்கணும். எப்படி இருக்கு மார்க்கத்துல? அதாவது ஒரு மார்க்கத்தை ரெண்டாவது வாங்கி உங்க பிராக்டிகலா பேசுவோம். பிராக்டிகலா பேசுறாங்கல்ல. இப்ப இந்தியாவில் நீங்க Islam ஆட்சி உண்டாக்குறாண்டா முஸ்லீம்கள் வந்து ஒரு 60% வரணும், அப்பதானே ஆட்சி உண்டாக முடியும். அந்த காலத்துல மாதிரி எல்லாம் ஆட்சி உண்டாக இயலாது. இப்ப நம்ம வாழக்கூடிய காலம். அந்த காலத்துல எப்படி ஒரு ஒரு 50 பேர் சேர்த்துட்டு ஒரு இருக்காங்க, நாடு ஆக்கிடுவாங்க. அதெல்லாம் ஊர்லாம் ஒரு நாடா இருந்துச்சு. இப்ப எல்லைகள் வரையறுக்கப்பட்டு ஜெனீவா ஒப்பந்தத்துக்கு பிறகெல்லாம் ஒரு நாடு புதுசாக உண்டாக முடியாது. ஒரு நாடோ ஒரு கவர்மெண்டோ உண்டாகிறதுனா சாத்தியமே படாது. அப்ப என்ன செய்யணும்? அந்த காலத்துல என்ன பண்ணலாம்னு கேட்டா, எவனுக்கு சக்தி இருக்குதோ அவனுக்கு ஏற்பட்ட ஒரு ஏரியா வளர்த்துக்கிட்டு இது எங்க நாடுன்றோம்.
இங்க ஒரு இஸ்லாமிய நாடு உண்டாகிறதா என்ன செய்யணும்? இங்க உள்ள மக்களை வந்து வென்றெடுக்கணும். அதாவது முஸ்லீம்கள் வந்து 60% மேல போகணும். அந்த 60%மும் அது சரியான முஸ்லீம்களாகவும் இருக்கணும். அப்பதான் அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு ஆட்சி முறையை கொண்டு வருவாங்க. ஏன்னா பாகிஸ்தான்ல எல்லாரும் முஸ்லீமா இருக்கிறாங்க, ஆனா இஸ்லாமிய அடிப்படையில் உள்ளவங்களை அவங்க ஆதரிக்க போறது இல்லை. பாகிஸ்தான்ல எல்லாம் முஸ்லீமா இருந்தா கூட இஸ்லாமிய அடிப்படையில் ஆட்சி உண்டானுச்சா 90% இருந்து கூட அங்க ஆட்சி உண்டாகணும் இஸ்லாமிய அடிப்படையில. அப்ப வந்து முதல்ல வந்து நீங்க என்னத்தான் நீங்க முயற்சி பண்ணீங்க, 50 பேரும் சேர்ந்து ஒரு அணியில வந்தா கூட உண்டாகுமா? உண்டாகுதுங்க. 50 பேரும் சேர்ந்து அவ்வளவு முஸ்லீம் ஏகமாக தான் இந்தியாவில முடிவு எடுத்தோம்னா Islam ஆட்சி உண்டாயிருமா? உண்டாகாது என்பது சாதாரண கணக்குன்னு தெரியும் பொழுது, மார்க்கம் அதை கட்டளையிடாத போது அதை சொல்லி ஒரு கூட்டம் சேர்ப்பது ஏமாற்றுறது என்று நாங்கள் சொல்கிறோம். ஏமாற்றி அந்த மக்களை வந்து ஒரு மயக்கத்துல வைத்து கண்டிப்பா அந்த திட்டம் எப்படி எப்படி செய்ய வழி சொல்லு, எப்படி நடக்கும்? நடக்க செய்யாது, சாத்தியமே கிடையாது. எல்லா முஸ்லீமையும் ஒரு பெல்ட்ல கொண்டு வந்தா சாத்தியமாகும். அப்ப வந்து இது பாதிக்கு மேற்பட்டவர்கள் Islam த்துல சேர்க்கிற பணியை நீங்க செய்தீர்களேயானால் அதற்கு பிறகு நீங்க அதுக்கு முயற்சி பண்ண வேணாம், அதுதான் உண்டாகும். அதனுடைய விளைவு என்ன? விதையை போட்டு தண்ணியை ஊத்துனீங்களேயானால் அது வளர்ந்து பலன் தர ஆரம்பிக்கும். நீங்க விதையை போடாம தண்ணியை ஊத்திட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? அந்த வேலை நடக்குது. விதை போடாமல் தண்ணியை ஊத்திட்டே இருக்கிறாங்க. விதை என்ன? ஒவ்வொருத்தர் இதயத்துல ஈமான்ங்கிற அங்க ஒன்றே போட்டுட்டு இருக்கணும். அந்த ஒரு வேலையை நீங்க செய்தீர்களேயானால் இது வந்து தானா ஆட்டோமேட்டிக்கா வரும் என்பது அல்லாஹ்வுடைய நீதி. எல்லா நபிமார்களும் சொல்லத்தான் Thowheedh சொன்னாங்களே தவிர ஆட்சியை சொல்லல. யாருக்கு வெற்றியை கொடுத்தாலும் அவங்களுக்கு ஆட்சியும் சேர்ந்து வந்துருச்சு. ஆட்சிக்குன்னு தனி நாங்க ஆட்சி அமைப்போம்னு யாரும் சொல்லல. வரும்போது தட்டி கழிச்சிடக்கூடாது, வரும்போது தட்டி கழிக்க கூடாது என்பதுதான் ஆட்சிக்கு Islam கொடுத்துருக்கிற அந்தஸ்தை தவிர ஆட்சி அமைங்கிறது ஒரு கட்டளை கிடையாது. ஃபர்ஸ்ட் விளங்கிடணும். இரண்டாவது
ஆட்சி அதிகாரத்தையும் நம்ம தான் வாழ்ந்தோம்னு சொல்றாங்க.
அப்படி இருக்குது, அல்லாஹ் மாலிக்கல் முல்க் தூத்தில் முல்க மந்த, நாடியோருக்கு நீ ஆட்சியை வழங்குகிறாய், நாடியோரிடமிருந்து ஆட்சியை எடுத்துக் கொள்கிறாய். இதான் அல்லாஹ்வுடைய ஜட்ஜ்மெண்ட் வழங்கிக்கணும். அடுத்தது வந்து அதுதான் இலக்கு என்று நீங்கள் போனீர்களேயானால் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுவீர்கள். மார்க்கத்துல பண்றாங்க, என்ன பண்றாங்க? நம்ம ஏதாவது பண்ணணும்னா நமக்குள்ள பிரிவினை இருக்கக்கூடாது. நீ கபர் வாங்குற அதுவும் சரி, நீ தறிக்க அதுவும் சரி, நீ முடி வாங்கிற அதுவும் சரி, நீ மதுகவா அதுவும் சரி, நீ பிசினஸ் பண்ற அதுவும் சரி, நம்ம ஒண்ணு சேர்ந்துக்கணும். இப்படி சேர்ந்தவங்க அமைக்கிற ஆட்சி எப்படி இருக்கு? நாளைக்கு எந்த மதுகப்புல தீர்ப்பு வழங்க போறாங்கன்னா ஆட்சி எல்லாம் கொடுத்துட்டா கூட நீ சாபி வா, அனபி வா, அவனு வா, வாகாபி வா, சியாவும் வா, எல்லாம் வான்னு சேர்த்து வச்சு உட்கார்ந்தாச்சு ஆட்சியில. சியா அடிப்படையில் பத்துவா கொடுக்கறதா, சாபியில கொடுக்கறதா? ஏன்னா அதுல பல சட்டங்கள் வித்தியாசம் இருக்கு. கிரிமினல் தான் ஆட்சி செய்ய போறீங்க. ஆட்சினால கிரிமினல் மேட்டர் வந்துடும், கிரிமினல் சட்டங்கள், சிவில் கிரிமினல் சட்டங்கள். அந்த சட்டங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா சாபிக்கு ஒரு சட்டம், அனபிக்கு ஒரு சட்டம், மாலிக்கு ஒரு சட்டம், சியாவுக்கு ஒரு சட்டம், 50 பேரை ஒண்ணா வச்சுட்டு உட்கார்ந்துக்கிட்டு எந்த தீர்ப்பு அளிப்பீங்க?
எந்த தீர்ப்பு அளிச்சாலும் அந்த அடுத்த நிமிஷம் உடஞ்சு போயிருவீங்க. அப்ப நீங்க பேசிக்க ஒழுங்கா ஒரு அடிப்படையான கொள்கையில கொண்டு வராம ஆட்சியில் பேசுனீங்கன்னா கொள்கை போய்விடும், போய்விட்டது. சுன்னத்து தெரிஞ்சுக்கிட்டு வர்றான். அதுல போய் பையத்துன்னு பண்ண உடனே இதான் ரசூலுல்லாஹ்வோட சுன்னத்து நல்லா தெரியுது. நம்ம பெரிய லட்சியத்தை போயிட்டு இருக்கோம். கனவு, அதான் போதை, இது ஒரு போதை. இது நம்ம ஒரு கனவான ஒரு கனவை காட்டி விட்டு பெரிய இதுக்கு போய்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் சின்ன விஷயங்கள், இதெல்லாம் கண்டுக்கிறாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை சின்னதாக்கி விட்டுட்டு அப்படியே ஒரு கனவு உலகத்துல வந்து என்ன ஆகுது, சுன்னத்து போகுது, பல விஷயம் அடிப்படையான கொள்கைகள் பின்னுக்கு தள்ளப்படுது. மார்க்கம் சொல்லாத ஒண்ணு வந்து வெறியேற்றப்பட்டு லட்சியமாக்கிட்டு போயிடலாம். இதை நம்ம விளங்கணும்னு சொன்னா இது தப்புன்னு விளங்கிடலாம். இது ஒண்ணாச்சு.
யூசுப் அல் கர்லாவியை தான் முன்னிலைப்படுத்தி
அவங்க அந்த கொள்கையை விதைச்சவங்க ஆட்சி தான். அது எந்த ஆதாரமும் உங்கள்கிட்ட கிடையாது. இதை வழங்கிக்கணும். அடுத்தது என்ன, இந்த ஆட்சி அமைப்பதற்கு என்று காட்டி கொடுக்குறாங்க, ஜிஹாத் பண்ண போறவங்களை காட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா நீ ஜிஹாது கொடுக்கிற டெபனேஷன் என்ன? நீங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது. அதெல்லாம் நீங்க முதல் கட்டத்துல உள்ள ஆட்களை செஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பயங்கரமா அதான் Islam, அதான் வாழ்க்கை, அதான் லட்சியங்கிற மாதிரி அவனை மூளைச்செலவு பண்ணி ஒண்ணும் இல்லாம ஆக்கி, அது ஜிஹாதுக்கு இவ்வளவு சருத்து இருக்குது, அதெல்லாம் மறைச்சி அதை மேலோட்டமா அந்த வசனம் என்ன சொல்லுது அது மாதிரி ஆக்கி அவங்க செய்யற செயலையெல்லாம் ஜிஹாதுன்னு அவங்க வந்து மூளைச்செலவு செய்யப்பட்டார்களே ஆனால் அது வந்து சரியில்லை. அடுத்து என்ன, இந்த வன்முறை நாங்க யாராவது மாட்டிருக்கிறோமா? அதுதான் அயோக்கியங்கிறது ஆதாரம். அதாவது ஒரு தப்பு செய்யறான்னு சொன்னா நான் செஞ்சு நிமிர்ந்து சொல்லணும். இவங்களுடைய வழிமுறை என்ன தெரியுமா? அவனை வந்து நீ ஏதாவது தப்பு செய்யறா தமுக காரை வாங்கி வச்சுக்க, மாட்டினா தமுக காரை மாட்டினான்னு பேப்பர்ல வரணும். அவங்கள காப்பாத்திக்கணும், அவங்கள போற வேற இல்ல, அவங்க உள்ள இப்ப உள்ள போய் தொலைஞ்சிட்டு போறான். ஆனா நாங்க போயிடக்கூடாது, நீங்க வந்து எங்களை சொல்லிட்டு நாங்களும் உள்ள வந்துருவோம், நாங்க உள்ள வரக்கூடாது. அதுக்காக என்ன பண்ணுங்க, அவ்வளவு பெரிய தியாகம் பண்றாங்க.
அதுக்கு பைக்கத்தை வாங்கிக்கிறான், சொல்லக்கூடாது.
அது பையத்து சொல்லக்கூடாதுங்கிறது பையத்து எங்களை சொல்லக்கூடாது. அப்ப நீ தியாகம் பண்றாங்க, நான் தான் நெஞ்ச நிமித்திட்டு வந்து சொல்லி நான் தான் என்னன்னு சொல்லி அடையாளம் காட்டிட்டு வா. தளபதியை முன்னாடி நிறுத்தினு தியாது பண்ணனு, நீ என்ன தியாது பண்ண மாட்டிக்கிட்ட வேகத்தை சொல்லக்கூடாது, எங்களோட சொல்லக்கூடாது, வேற எவனா சொல்லிக் கொடு. இதுதான் ஜிஹாத். கேள்வி கேட்காம இருங்கிறது அடிப்படை தப்பு இல்லைங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் அவ்வளவு கேள்வி கேட்டிருக்காங்க, நான் என்ன சொன்னாலும் கேளுங்கிறாங்க. மகியா உங்களுக்கு வருது என்ன சொன்னாங்க கேட்கறதுக்கு. அப்ப என்ன சொன்னாலும் கேளுங்கிற அளவுக்கு ஒருத்தன் செலவு பண்ண பிறகு அவனை திருத்துற கஷ்டமா போயிடுது. இதெல்லாம் பையத்து பண்ணி தறிக்காவில் போனா திருத்துற கஷ்டம். நதியில எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு வைங்க, அவனாச்சும் பையனை அவனை திருத்துற கஷ்டம். அந்த மாதிரியான பையத் பண்ணி அல்லது அவன் உடைச்சிட்டு வர நினைச்சா பயம் காட்டுறது. காத்துக் கொள்ளக்கூடியவர்கள் எப்படி தலைமையானவங்க ஜிஹாதுக்கு வச்சுக்கிறோம், உன் அர்த்தத்திலே ஜிஹாது விட்டுட்டு வச்சுக்கிறோம். ஜிஹாது ஒண்ணு ஹமாஸ்ல செய்யற மாதிரி அவருக்கு நான் தான் காட்சி தானே செய்யறாரு, செஞ்சு பார்ப்போம். உனக்கு தைரியசாலியா இருந்தா அவன் ஹமாஸை காட்டுற அசனு பண்ணாங்களா அசனு பண்ணாங்களா வந்து தன்னை மறைச்சிட்டா செஞ்சாரு, நான் தான் நான் இல்லை, நாங்களே. அப்ப தன்னை காத்துக் கொள்ற ஒரு கோழைக்கு பின்னாடி எவன் ஜிஹாது பண்ண முடியும்?
அப்படி சொல்றதுனாலதான் அவன் வந்து முட்டா பையன் மூலமா சைக்கிள்காரங்க என்ன காலத்து.
தன்னை காத்து சரி. அது போக காட்டி கொடுக்குறோம். என்ன காட்டி கொடுக்குறோம்? மேடையில கொள்கை ரீதியாக விமர்சனம் பண்றோமா, காட்டி கொடுக்குறோம் சொல்றோம். யாரையும் பொலிசில காட்டி கொடுக்க மாட்டோம். மார்க்கெட்டுக்கு எதிராக நீ செய்யறங்கிற மேடை போட்டு சொல்லத்தான் செய்வோம். இந்த நாள் பேரை சொல்லி சொல்ல மாட்டோம். இந்த அந்த பையன் இருக்கிறான், அந்த பையன் அப்படின்னு நாங்க காட்டி கொடுக்க மாட்டோம். என்ன பண்ணுவோம்? எங்க மக்களை தப்பான வழியில் விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. ஏன்னா நீ வெளிப்படையா பிரச்சாரம் பண்ண அது கூட எங்களுக்கு தேவையில்லை. நீ கள்ளத்தனமோட பண்ற. சத்தியம்னா நேருக்கு நேரம் பேசணுமா இல்லையா? ஜிஹாதுன்னு சொல்லக்கூடிய வசனம்லாம் Quran ல இருக்கிறத ஒழிக்கிறீங்க. Quran வெளிப்படையா இருக்குது. நீங்க உங்க வாழப்படி அது மார்க்கத்துல உண்டுன்னா Quran ல வந்து காபிர் கொடுக்குற Quran, முஸ்லீம் கொடுக்குற Quran ரெண்டா இருக்குது. எந்த Quran ல இருக்கா அதனால பாருங்க நீ மறைக்கிறப்பறம் Quran ல தான் இருக்குன்னு சொன்னா Quran ல உள்ள வெளிப்படையா சொல்லி காட்டுவாங்க மக்கள்கிட்ட. அப்ப Quran ல இல்ல, நீ திரிக்கிற, அதனால Quran உனக்கு ரகசியமா செய்ய முடியுது. Quran ல உள்ளதுதான் நீ சொல்ற. Quran தான் ஆதாரம்னு சொன்னா Quran ல அல்லாஹ் வந்து ரெண்டு Quran வந்திருக்காங்க, உங்களுக்கு ஒண்ணு வச்சுக்கிறீங்க, காபிருக்கு வேற காட்டுங்க, ரொம்ப சாந்தமா காட்டுறாங்க அங்க அவனுக்கு கொடுத்து விட்டு நீ சொல்லக்கூடிய போர் வசம் அந்த Quran இருக்குது. அப்ப அல்லாஹ் ஓப்பனா வச்சிருக்கும் நீங்க.